வணக்கம். ஒரு பொதுவான இலக்கை மையமாக கொண்டு அல்லது வரையறுத்து கொள்ளலாம் என நமக்குகந்த கருத்துக்களை, கண்ணோட்டத்தை தொடர்ந்து வெளிப்படுத்துகிறோம். யாரேனும் உடன்பட்டு வந்தால் அவர்களோடு, வராவிட்டால் தனியாக, எதிர்த்தால் மீறி பயணிக்கலாம் என்று நாம் நமது கண்ணோட்டத்தை, கருத்துக்களை பதிவு செய்கிறோம். அதையொத்த சிலரின் காணொளிகளை பதிவேற்றுகிறோம். மற்றபடி யாரையும் சார்ந்தோ அல்லது சார்பாகவோ இயங்கவில்லை. நாம் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்களில் ஆர்வம் காட்டியதால், அதில் இருக்கும் சில வரிகளை பயன்படுத்தி கொண்டதால் நாமும் கல்கி கனவில் இருப்பதாக சிலர் கருதுகிறார்கள். சிலர் கல்கியை தேடுவதாக கருதி தங்களின் கல்கி பணிக்கு அழைக்கிறார்கள். அதனால் மீண்டும் மீண்டும் நாம் கல்கி கனவிலும் இல்லை, கல்கியை தேடவும் இல்லை என சொல்ல வேண்டியதாகிறது. நமது வேலை திட்டம் தற்காத்து தகை சார்ந்த பெருங்குணத்தால் அனைவரையும் அரவணைக்கும், நம்பக்கூடிய மற்றும் பின்பற்றக்கூடிய ஒரு செயல்படக்கூடிய திட்டத்தை வரையறுத்து கொண்டு அதை வரையறுத்து கொண்டு இருப்பவர்களை பயன்படுத்தி செயலுக்கு கொண்டு வர முயல்வதே. அந்த வகையில் அறம்பாடி சித்தர் பாடலில் சொல்லப்பட்டவை உண்மையானால் அதில் சொல்லப்பட்டவரையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றே கருதுகிறோம். உலகிலேயே தலைச்சிறந்த சொல் செயல் என கருதும் நம்மிடம் கொல்லன் பட்டறையில் ஊசி விற்பது போல நூற்றி இருபத்தி ஆறாவது பாடலில் இனி அவனைச் சொல்லின் அதில் இரு அதில் இருவர் உறைவரே இனிய காதலார் இருகரம் தழுவியும் இணை தவறியவள் இகரம் உயிராய் எழுந்து நின்றபின் ரகர நெடிலுடன் தகரமோங்கி தங்கத் தலைவி நிற்க தளரா ஈகைக்கோர் இறைவி துணையால் அவன் சிகரம் தொடும்போது சீரடி தொட வருவாள் என பெயரில் இரு பகுதி இருக்கும். அதில் ஒரு பாதி ராதா, மறுபாதி தொடர்ந்த வரிகளில் வருகிறது. ஆர்வம் உள்ளவர்கள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ராதா சிகரம் தொடும்போது அந்த ராதை தேடி வருவாள் என்ற குறிப்புகளை குறிப்புகளை எல்லாம் அறிந்திருக்கும் நம்மிடமே பாடல் சொல்லும் கற்கி அங்கிருக்கிறார் இங்கு இருக்கிறார் என ஏதோ சில பாடல் குறிப்புகளை வைத்து சொல்கிறார்கள். அப்படி பார்த்தால் நமக்கும் சில பொறி குறிப்புகள் பொருந்தவே செய்யும். வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். எங்கள் முதல் மகளை சிசேரியன் செய்து எடுத்தார்கள். அப்போது ஸ்டிச்சிங்கிற்கு பயன்படுத்திய நரம்பு செரிமானம் ஆகாததால் எனது மனைவிக்கு தொடர் வயிற்று வலி. மருத்துவர்கள் ஸ்கேன் எல்லாம் செய்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இரண்டாவது மகள் பிறந்தபோது சிசேரியன் செய்த போதே செரிமானம் ஆகாத நரம்பை எடுத்து காட்டினார்கள். தொடர் வயிற்று வலி இருந்ததால் அக்கம் பக்கத்தினர் திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு செல்ல சொன்னார்கள். அதை கேட்டு ஒரு நாள் அங்கு சென்றோம். நாங்கள் மதியம் சென்றதால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. கோவில் திறக்கும் வரை எங்காவது உட்காரலாம் என ஆர்ச்சுக்கு வலது பக்கம் இருந்த மண்டபத்தில் உட்கார்ந்தோம். பிறகு நான் ஒரு பக்கமாக படுத்திருந்தேன். அப்போது ஒருவருடைய கால் முதுகில் பட்டது. எனது மனைவி அவன் உதைத்துவிட்டு போகிறான் என திட்டினார்கள். நான் நடைபாதையில் படுத்திருந்ததால் நடந்து செல்லும்போது தெரியாமல் பட்டிருக்கும் என சமாதானம் சொன்னேன். இதை ஒத்த சம்பவம் ஒன்று அறம்பாடி சித்தர் பாடலில் உள்ளது. அதாவது, கண்டேன் கனகவேல் கண்மணியை முத்தோயம் முத்தும் கரைக்கு முக்கால் காதத்திற்கு முப் முப்பெரும் மூர்த்தியர் பொற்பாதம் வணங்கி முன்னேறும் இருகாதம் தொலைவே முல்லை நிலமென முகர்ந்தறிந்தேன். காஞ்சன கோவிலொன்று கண்பறிக்கும் வடநாட்டில் வாஞ்சையுடன் வரும் பக்தர் நேச நெஞ்சை கொள்ளையிட வாசம் செய்வோர் பலர் கண்டேன். நீராழி பொய்கை சூழ் நெடுமண்டபம் அங்கிருக்க அலைமோதும் மாந்தர் கூட்டம் அங்கு நித்தம் கொண்டாடும் பெருவிழாதனை காண உருமாலை உடையணிந்தோர் ஓயாமல் குவியும் வண்ணம் படையெடுக்கும் மாந்தரோடு உள்ளுறைந்த எம்மையன் படுத்துறங்கும் யாமத்திலே உள்ளொருவன் வந்தங்கே அடையாளம் காணும் முன்னர் ஐயன் முதுகிலேயே அறைந்த காலோடு அகமகிழ்ந்து விரைந்தானே. இதில் முத்தேயம் முத்தும் கரைக்கு என்பதனை என்னால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஒருவேளை செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து மூன்று இடங்களில் இருந்து வரலாம் என கருதினால் அங்கிருந்து முக்கால் காதத்தில் முப்பெரு மூர்த்தியர் என்பதற்கு பூவிருந்தவல்லி வரதராஜ பெருமாள் கோயில் பொருந்துகிறது. அங்கு வரதராஜ பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், திருவரங்க அரங்கநாத பெருமாள் தனித்தனி சன்னதிகளில் அருள் செய்கிறார்கள். அங்கிருந்து இருகாத தொலைவிற்கு பொருந்துவது போல நாம் உதை வாங்கிய திருவள்ளூர் கனகவல்லி தாயார் உடனுறை வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில் உள்ளது. காஞ்சன கோவில் கோவிலொன்று என்பதில் காஞ்சனம் என்பதற்கு கனகம் என்பதே பொருள் என்பதால் கனகவல்லி தாயாருக்கு மிக சரியாகவே பொருந்துவது. இந்த வரிகள் நமக்காகவே எழுதப்பட்டுள்ளது போல இருப்பது வியப்பாக உள்ளது. இதெல்லாம் பார்க்கும்போது நாம் ஆர்கேக்கு ஆர்கேவிற்கு உதவ வேண்டும் என்பதனால் நம்மை பற்றியும் வருகிறதோ என்ற ஐயம் வருகிறது. அதனால் அவருக்காக நாம் சுதர்மசேனை என்ற அமைப்பை உருவாக்கி காத்திருக்க, அவரோ ஈவேராவை சித்தர் எனவும் கருணாநிதி குடும்பத்தை காவல் தெய்வமாக கருதுகிறார். நமக்கோ அதற்கு எதிராக தட்சிணாமூர்த்தியுடன் சேரக்கூடாது என சித்தர் ஒருவர் சொன்னது நினைவுக்கு வருகிறது.
காசையாடை மூடி ஓடி காதல் செய்தானவனூர். காசையாடை மூடி ஓடி காதல் செய்தானவனூர். நாசமாக நம்ப வல்ல நம்பி நம் பெருமான். நாசமாக நம்ப வல்ல நம்பி நம் மான் வேயினன்ன தோள் மடவார், வேயினன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவனென்று ஏச நின்ற எம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே. தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாளரக்கன், தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாளரக்கன் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும், பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று செய்த வெம்போர் தன்னிலங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்தை எம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.